எல்லோருக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் புனைவில்லாத புனைவற்ற ஆ புனைவு அல்லது அல்புனைவு எழுத்துக்களை எழுதக்கூடியவன், கட்டுரையாளன், விமர்சகன். ஒரு படைப்பாளியாக இருக்கக்கூடிய சுகுமாரன் அவர்களை பற்றி நான் என்ன பேச முடியும் என்று நினைத்தபோது அவர் எழுதியிருக்கக்கூடிய அல்புனைவு எழுத்துக்களை பற்றி பேசுவதற்கு வசதியாக எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்துறைக்கும் காலச்சுவடுக்கும் நன்றி. நண்பர்களே, இந்த சுகுமாரன் அவர்களுடைய கட்டுரைகள் ஆ புனைவு என்று சொல்லப்படக்கூடிய இந்த பத்திகள் பற்றி ஒரு தலைப்பிட வேண்டுமானால் கவிஞனின் உரைநடை என்று தலைப்பிடலாம். கிட்டத்தட்ட ஒரு கவிஞனாக தன்னுடைய கவிஞனாக கவிஞன் என்கிற அடையாளத்தை தன்னுடைய முதன்மை அடையாளமாக கொண்டிருந்த சுகுமாரன் அவர்கள் பத்திரிகைகளில் தொடர்ந்து பணியாற்றி வந்தாலும் அவர் தனியாக பத்தி எழுதுவது என்பது பெரும்பான்மையாக அதிகரித்திருப்பது 2000த்திற்கு பின்னால் தான். இந்த 2000க்கு பின்னால் அவருடைய எழுத்துக்கள், ஆப்புனைவு எழுத்துக்கள் இன்றைக்கு பல கட்டுரை தொகுதிகளாக வெளியாகி இருக்கின்றன. பொதுவாக தமிழில் புனைவு வேறு, ஆப்புனைவு வேறு என்று நம்பப்படுகிறது. அது உண்மையும் கூட. ஆனால் ஒரு கவிதைக்கும் ஆப்புனைவுக்கும் இடையிலான இடைவெளி அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற புரிதல் 80களின் இறுதி தொடங்கி 90களில் தமிழில் நிலை பெற்றது. ஏன் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன நினைக்கிறோன்னா, ஆப்புனைவு என்று சொல்லப்படக்கூடிய கட்டுரைகள், ஆய்வுகள் முதலானவை தர்க்கங்களை கொண்டது, புள்ளி விவரங்களை கொண்டது. அவற்றை உள்ளடக்கி எழுதப்படக்கூடிய காரணத்தினால் அவற்றுக்கு நம்ம ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். அது உணர்ச்சியை காட்டிலும் அறிவை முன்னிறுத்தக்கூடியது அப்படி என்று நாம் எதிர்பார்க்கிறோம். புனைவுக்கு அதுக்கு நேர் எதிர்மாறாக அது தர்க்கங்களை காட்டிலும் மனித அனுபவங்களை, உணர்ச்சிகளை சார்ந்ததாக கருதுகிறோம். ஆனால் அது அப்படித்தானா அப்படிங்கிற கேள்வி உருவாகிவிட்டது. அந்த நிலையில் ஒரு அல்புனைவை, ஆப்புனைவை ஒரு புனைவிற்குரிய சாத்தியத்தோடு, ஒரு புனைவுக்கு நெருக்கமாக எழுத முடியும் என்கிற புரிதல் தமிழில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு வலுப்பெற்றிருக்கிறது. தமிழில் மிக நீண்ட காலமாக நிறைய பேர் ஆப்புனைவிலும் புனைவிலும் ஈடுபட்டு வந்தாலும் கூட இந்த புரிதல் ரொம்ப உறுதியாக நிலை பெற்றது அப்படிங்கிறது கடந்த 30-35 ஆண்டுகளில் என்று சொல்லலாம். நான் என்னுடைய பல இடங்களில் என்னுடைய பேச்சுகளிலும் என்னுடைய வகுப்பறைகளிலும் நான் இந்த கருத்தை ரொம்ப தொடர்ந்து வலியுறுத்துவேன். அது ஒரு சுயநலம் சார்ந்ததும் கூட. நான் ஆப்புனைவில் கவனம் செலுத்தி வரக்கூடியவன் என்பதனால் இந்த புனைவுக்கும் ஆப்புனைவுக்குமான இடைவெளியை நாம் எப்படி கரைக்கணும், தாண்டணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தொடர்ந்து பேசக்கூடியவனாக, அது பற்றி அக்கறை செலுத்தக்கூடியவனாக, சில இடங்களில் அது பற்றி சண்டையிடக்கூடியவனாகவும் நான் இருந்து வருகிறேன். அப்படி நான் ஒரு அல்புனைவை புனைவின் சாத்தியத்தோடு எழுத வேண்டும் என்று சொல்லுகிற போது சில பெயர்களை உச்சரிப்பதுண்டு. அவற்றில் ரொம்ப முக்கியமான பெயர் சுகுமாரன் அவர்களுடைய பெயர். சுந்தரராமசாமியில் தொடங்கி ஆ. முத்துலிங்கம், ரவிக்குமார், ஆ.இரா.வேங்கடாசலபதி உள்ளிட்டவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே கூட சில பேர் அதில் இருக்காங்க. இது மாதிரியான நண்பர்களுடைய ஆப்புனைவு கட்டுரைகளை, மனுஷிபுத்திரனுடைய எழுத்து, ஆப்புனைவு எழுத்து, இதெல்லாம் நான் சொல்லுவது உண்டு. அந்த வகையில் எப்படி சுகுமாரன் அவர்களுடைய இந்த ஆப்புனைவு எழுத்துக்கள் புனைவிற்கு நெருக்கமானதாக அமைந்திருக்கிறது, சொல்லப்படுகிறது என்றால், இப்போ அவருடைய முதல் தொடக்க தொகுப்பான இந்த திசைகளும் தடங்களும் அப்புறம் உள்ளிட்ட ஆரம்பகால நூல்கள் இருக்கக்கூடிய கட்டுரைகளை பார்க்கும்போது அது ஒரு வகையில் உள்ளடக்கத்தில் கவனத்தை கூடுதலாக சொல்லியிருக்கக்கூடிய கட்டுரைகள். ஒரு சம்பவம், அவற்றை பற்றியான விவரணை, அதிலிருந்து ஒன்றை சொல்கிறது அப்படின்னு ஆரம்பித்த அந்த பயணம் பின்னால் அவருடைய கட்டுரை நூல்களில் ரொம்ப நுட்பமாக எவற்றை சொல்ல வேண்டும், எவற்றை சொல்லக்கூடாது என்று அவருடைய கவனம் இருந்திருக்கிறது. அவரை பற்றி காலையிலிருந்து சொல்லும்போது அவர் அதிகம் பேசாதவர் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். எங்கிட்டையும் அவர் அதிகம் பேசினதில்லை. ஆனால் அதை நான் ஒரு தன்னடக்கம் என்று கருதியதில்லை. அவருடைய ஆப்புனைவு எழுத்துக்களை படிக்கிற போது அது ஒரு அக்கறை. நாம் ஒரு விஷயத்தை எழுத்தில் கொண்டு வருகிறோம், இது எழுதப்படுகிறது, இதை பல பேர் படிக்க இருக்கிறார்கள், இது காலத்தால் நிற்க இருக்கிறது என்கிற அக்கறை அல்லது ஒரு பொறுப்பு என்று அவற்றை சொல்ல வேண்டும். சொற்களை அவர் விரயப்படுத்துவதில்லை.
சொற்களை அவர் விரயப்படுத்துவதில்லை. அதே போல் சம்பவங்களை பற்றி சொல்லுகிற போது நம்ம எஸ்.ஏ. ராஜ்குமார் மியூசிக் மாதிரி நம்முடைய அந்த எமோஷ்னலெல்லாம் அவர் சுரண்டுறது கிடையாது. பாசாங்கில்லாத விதத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சித்திருக்கக்கூடிய, அதே மாதிரி எந்த இடத்திலும் எவ்வளோ பெரிய துயரத்தை சொன்னாலும் அந்த துயரத்தை அந்த சம்பவத்தை படித்து அதிலிருந்து நமக்கு உருவாகிற மனப்போக்குக்கு தான் அவர் வழிவிடுவாரே ஒழிய, அவர் எழுத்தின் வழியாக அதில் ஒரு கழிவிறக்கத்தை அவர் ஒருபோதும் உருவாக்குவதில்லை. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், அது ஒரு முக்கியமான கட்டுரை. நான் இரவில் படித்தேன், கண்ணாடியை நான் கழட்டிக்கிட்டேன். அது என்ன அப்படின்னா, அந்த சேலத்தில் ஒரு தாயும் மகளும் இரவு நேரத்தில் மன்றாடக்கூடிய அந்த தருணம், பொன்னகரம் என்கிற தலைப்பில் அவர் அதை எழுதியிருப்பார். அது ரொம்ப நுட்பமாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரை. அந்த குழந்தை, இறந்த குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு தாயும் மகளும் அந்த இரவு நேரத்தில் தங்களுக்கு கொஞ்சம் எங்காவது காசு கிடைச்சிராதான் என்று அல்லாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தை எந்த ட்ரமட்டிக்கும் இல்லாமல் ரொம்ப நுட்பமாக, அதே நேரத்தில் எந்த கழிவிறக்கமும் இல்லாமல், எழுத்தாளனுடைய தலையீடு இல்லாமல் அவற்றை பற்றி சுகுமாரன் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஒரு வகையில் யோசித்து பார்க்கும்போது சுகுமாரன் ஒரு பத்திரிகையாளராக மிக நீண்ட காலம் இருந்தவர். பாரதி தொடங்கி தமிழில் அது ஒரு பெரிய மரபு இருக்கிறது. பத்திரிகையாளனுக்கு இயல்பாகவே பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும், அவருக்கு பத்திரிகையாளனாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவருடைய வெவ்வேறு தொழில் சார்ந்தும் அந்த பயண வாய்ப்பு வாய்த்திருக்கிறது. உலக அளவிலான செய்திகளை உடனே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவார்ந்த பார்வையும் அவனுக்கு உடனே மற்றவங்களை விட கிடைக்குது. ஆனால் அந்த அனுபவங்களை எல்லாம் அவர் எழுதிவிடவில்லை. ஏனென்றால் அவர் எழுத விரும்புவது செய்திகளை அல்ல. அவர் தான் ஒரு பத்தியில் எழுத சொல்லி ஒரு தனக்கு தெரிந்த ஒரு செய்தியை சொல்கிறதுக்காக அவர் அதில் எழுதலை. இதைத்தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கவிஞன், ஒரு புனைவு எழுத்தாளன் புனைவு அல்லாத தளத்தில் ஈடுபடும் போது அவனுக்கு ஒரு புனைவினுடைய தரத்தோட, ஒரு புனைவு எழுத்தாளனுடைய மனோபாவத்தோட அந்த புனைவு அல்லாத எழுத்தை எழுதக்கூடிய போக்கு என்று நான் குறிப்பிடுகிறேன். அதில் அவர் ஒரு செய்தியை சொல்ல, ஒரு தகவலை சொல்வதற்கோ இல்லாமல் மனித உறவுகள், மனிதர்களுடைய ஏற்ற இறக்கம், சமூகத்தினுடைய எழுச்சி வீழ்ச்சி, இப்படி எல்லாவற்றையும் அதன் மேலே எந்த புகாரும் இல்லாமல் விலகி நின்று அவரால் சொல்ல முடிந்திருக்கிறது. நண்பர்களே, அவர் தொடர்ந்து செயல்பட்டது கிட்டத்தட்ட வெகுஜன பத்திரிகைகளில் தான். குங்குமம் உள்ளிட்ட எல்லா பத்திரிகையிலும் இப்போ தான் அவர் ஒரு தமிழின் ஒரு மாற்று இதழில் அவர் தொடர்ந்து இந்த இதழ்களில் எழுதி வந்தாலும் கூட ஒரு வேலையாக அவர் வந்து மிக நீண்ட காலமாக வெகுஜன இதழ்களில் தான் பணியாற்றி வந்திருக்கிறார். ஆனால் நண்பர்களே, வெகுஜனத்தை நோக்கி செயல்பட்ட அவருடைய மனமும் சிந்தனையும் இந்த எழுத்துக்களை பார்க்கும்போது எந்த விதத்திலும் வெகுஜனமயப்படவில்லை. தன்னுடைய சிந்தனையை அவர் வெகுஜனமயமாக்கி கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமானது. சிக்கல் இல்லாத மொழிநடை, தீவிர இலக்கிய பண்போடு அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த பத்தி எழுத்துக்கள் கிட்டத்தட்ட சுனாமியில் இறந்த சேதுராமனை பற்றி சுந்தரராமசாமி எழுதியதைப் போல மணிக்கண்ணன் என்பவரை பற்றி எனக்கு மணிக்கண்ணனை தெரியாது. மணிக்கண்ணன் போல பல நூறு பேர் பல பேர் சிறுபத்திரிகை மரபோட அதனுடைய தீவிர தன்மையோட ஒவ்வொரு காலகட்டத்திலும் இயங்கி வாழ்ந்து இறந்திருக்கிறார்கள். தீவிர அரசியல் செயல்பாட்டில் இறந்த போராளிகள் இருப்பதைப் போல இது மாதிரி ஒரு தீவிர இலக்கிய செயல்பாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அவங்க பெயர் தெரியாமல் காணாமல் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட மணிக்கண்ணன் என்ற ஒருவருக்கு இனி இருக்க போகிற ஒரே அட்ரஸ் வந்து சுகுமாரன் எழுதிய இந்த கட்டுரை தான். அடுத்த தலைமுறைக்கு அது தெரியாமல் போகும். ஆனால் அவருக்கு தன்னுடைய கட்டுரையின் மூலம் ஒரு நீங்காத வாழ்வை, அந்த கட்டுரையும் ரொம்ப உலுக்கிய கட்டுரையாக இருந்தது. அந்த மணிக்கண்ணனுடைய வாழ்க்கையை பற்றி படிக்கும்போது நமக்கு இப்படி ஒரு வாழ்வு இங்கு இருந்திருக்கிறது. நமக்கு பல பிளாட்ஃபார்ம் இருந்திருக்கு இந்த சமூகத்தில். நாம் வெவ்வேறு விதமான விஷயங்களோட இயங்கி இருக்கிறோம். அதில் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆத்மார்த்தமாக நம்பிய, அவற்றோடு ஈடுபாட்டோடு இணைந்து இயங்கியவர்கள், காணாமல் போனவர்கள், வெற்றி பெற்றவர்கள் என்று பல சரித்திரம் இருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் மணிக்கண்ணன் அவர்களை பற்றிய இந்த கட்டுரை. இது மாதிரி பல விஷயங்களை ரொம்ப நுட்பம், ரொம்ப ஒரு ரைட்டிங்கோட முக்கியமே வந்து நுட்பம்தான். அந்த நுட்பத்தை இப்போது லாவண்யா சொன்னாங்க இல்லையா, ஜி நாகராஜனும் வி மாலாவும் அப்படிங்கிற அந்த கட்டுரையை, அந்த கட்டுரை ரொம்ப அது ஒரு ரைட்டர் மட்டும்தான் அதை அவதானிக்க முடியும். அதே மாதிரி அதை திரும்ப சொல்லும்போது ஒரு ரைட்டர் மட்டும்தான் எந்த மலினமும் எந்த ஆபாசமும் இல்லாமல் அந்த விஷயத்தை திரும்ப எழுத முடியும் என்கிற வகையில் அவர் எழுதியிருக்கிறார். நண்பர்களே, அவருடைய அக்கறை மூன்று விஷயங்களில் தான் பெரும்பான்மையும் இருந்திருக்கிறது இந்த கட்டுரைகளை படிக்கும்போது. முன்னாடியே சொன்னது தான் அது. ஒன்று இலக்கியம், இரண்டு திரைப்படம், மூன்று நுண்கலைகள். அதில் இசை தான் அதிகம், நடனம் கொஞ்சம், மற்றதெல்லாம் அதிகம். இந்த மூன்று தளங்களிலான அனுபவங்களை, யோசனைகளை, குறுக்கீடுகளை, தன்னுடைய புரிதல்களை அவர் இந்த கட்டுரை நூல்களில் விரிவாக எழுதியிருக்கிறத நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு சிறுபத்திரிகை மரபை சேர்ந்தவர் என்கிற, அதிலிருந்து உருவாகி வந்தவர் என்கிற முறையில் இந்த மூன்றை பற்றி அவர் எந்த பார்வையோடு பார்க்குறாருன்னா, ஒரு வெகுஜன கண்ணோட்டம். இப்போ உதாரணமாக ஒரு சினிமாவை என்னவா பார்க்குறதில்ல அப்படின்னு சொன்னால், ஒரு வெற்றி பெற்ற சினிமாங்கிறதுக்காக கொண்டாடுறவராக இல்லாமல் எப்படி சினிமாவை ஒரு காட்சி மொழியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அக்கறையிலிருந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் வெகுஜன சினிமாவை வந்து நம்ம ஒரு ஆய்வுப் பொருளாக எடுத்துக்கொள்ள முடியும் என்கிற புரிதல் வந்தால் கூட, நாம் அது ஒரு ஆய்வுப் பொருள் அப்படிங்கிற பொருளை தான் பார்க்கணுமே ஒழிய, அதுக்காக வெகுஜன சினிமாவை நம்ம என்னவா பண்ண முடியாதுங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவ் கலையாக பார்க்க முடியாது. அந்த ஒரு இடைவெளி இல்லாமல் ஆயிடுச்சு இன்றைக்கி தமிழில். இப்படி இருக்கக்கூடிய பின்னணியில் நான் இந்த கட்டுரைகளை வாசித்து கொண்டிருக்கும்போது திடீர்னு எனக்கு தோணுனது என்னென்னா, அவருடைய பயணத்தை இந்த மாதிரியான ஒரு பார்வையை உருவாக்கி கொண்ட அவருடைய பயணத்தை புரிந்து கொள்வதற்காக அவருடைய நேர்காணல்கள் எல்லாவற்றையும் வாசித்தேன். அப்போ எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதை முழுசாங்க நான் சொல்ல முடியுமான்னு தெரில. என்னன்னா, ஒரு இரண்டு போக்குகளுடைய ஒரு சந்திப்பிலிருந்து உருவானவராக இன்று வரையிலும் அந்த இரண்டு போக்குகளின் பண்புகளை அழுத்தமாக பற்றியவராகவும் சுகுமாரன் தெரிகிறார் என்று தோன்றியது. ஒன்று ஒரு தமிழ் சிறுபத்திரிகை மரபு, இன்னொன்று இடதுசாரி மரபு. இடதுசாரின்னதும் நம்ம ரொம்ப ஒரு பியூர் பாலிட்டிக்ஸ், முழக்கம், பிரகடனம், அரசியல் கோட்பாடு என்கிற பொருளுக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை. இடதுசாரி என்பதற்கு அவர் ஒரு பொருள் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு முறை காலச்சுவடில் தான் நினைக்கிறேன், அரவிந்தனுக்கு ரவிக்குமார் கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், தமிழில் நான் பார்த்த ஒரு மிக முக்கியமான இடதுசாரி கவிஞன் ஆத்மநாமன்னு சொல்லியிருந்தார். தமிழில் இன்னைக்கு வரைக்கும் சுகுமாரன் எல்லா விதமான அதிகாரத்திற்கு எதிராக ஏதோ ஒரு விதத்தில் ஓங்கி ஒலிக்கக்கூடிய அவருடைய குரலை பார்க்கிற போது தமிழில் இன்னைக்கு ஒரு அசலான அரசியல் கவிஞன்களில் ஒருவராக அவர் இருக்கிறார் என்பதை சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, அந்த உணர்வு அப்படிங்கிறது அவருக்கு எங்கிருந்து உருவாகிறது என்றால், இந்த இரண்டு போக்குகளுடைய சந்திப்பிலிருந்து உருவாகுகிறது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எப்படி தான் ஒரு இடதுசாரி என்பதை ஒரு படைப்பாளியாக எவ்வாறு உட்படுத்தி கொண்டார், மனித சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு அதிலிருந்து எப்படி ஒரு பார்வையை அவரால் விரிவாக்கி கொள்ள முடிந்தது என்பதை அவருடைய சொற்களிலேயே கூட நான் புரிந்து கொள்ள முயன்றேன். அவர் சொல்றார், அடிப்படையில் மார்க்சியத்தின் மனிதாபிமானத்தில் நம்பிக்கை கொண்டவன், ஓரளவுக்கு இடதுசாரியாக நல்ல சிந்தனைகளோடு வளர்ந்திருக்கேன். அதை கூடுமானவரை எங்காவது பிரதிபலிக்கிற மாதிரி தான் என் எழுத்துக்கள் அமைஞ்சு வந்திருக்கு. எவ்வளவுதான் மோசமானவனாக இருந்தாலும் மனிதன்தான் மகத்தானவன் என்று இன்னமும் நான் நம்புகிறேன். இந்த மனிதன்தான் மகத்தானவன் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது அவருடைய இலக்கிய நோக்கு.
அப்போ இந்த ரெண்டும் அங்கே எப்படி ஒன்று சேர்கிறது? இதிலிருந்து தான் என் பார்வைகள் வருகிறது. அவர் சொல்றது, எதுவெல்லாம் மனிதனுடைய கௌரவத்திற்கு தீங்கான கருத்தாக இருக்கும் என்பதையெல்லாம் கேள்வி கேட்கிற மனநிலையைத்தான் இடதுசாரி மனநிலை என்கிறேன். அந்த மனநிலை இருப்பதால் தான் இந்த வாசிப்பு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நான் அறியப்பட்ட இடதுசாரியோ அறிவித்து கொண்ட கோட்பாட்டாளனோ அல்ல. கலையின் மானுட அம்சத்தை ஏற்றுக்கொள்பவன் என்ற நிலையில் இடதுசாரி. நண்பர்களே, கலையின் மானுட அம்சத்தை ஏற்றுக்கொள்பவன் என்ற நிலையில் இடதுசாரி. இருக்கும் நிலைமைகள் பற்றிய விமர்சனத்தை மேற்கொள்பவையே கலையும் இலக்கியமும் என்ற எண்ணம் கொண்டவன். ஒரு கட்சிசார் கண்ணோட்டம் என்பதிலிருந்து, ஒரு கோட்பாடு என்கிற கண்ணோட்டத்திலிருந்து விலகி அரசியல் என்பதை எப்படி ஒரு மனித சமூகம் சார்ந்த ஒரு அக்கறை என்பதாக அவர் விரிவுபடுத்தி கொண்டிருக்கிறார் என்பதையே இந்த கூற்றின் வழியாக நாம் புரிந்து கொள்கிறோம். மனிதர்களுக்காகவே கருத்துகள், கருத்துகளும் கருத்துகளுக்கும் கோட்பாட்டுகளுக்கும் மனிதர்கள் அல்லர். இப்படி அவர் தன்னுடைய பொசிஷனை இந்த இடத்துல விளக்கிறார். இதனுடைய பொருள் அவர் ஒரு அரசியல்வாதி, அவர் எல்லாவற்றையும் அந்த கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கிறார் என்பது அல்ல. அவர் அந்த பார்வையுடைய தொடர்ச்சிக்கும் அவருடைய இலக்கிய பார்வைக்கும் எப்படி ஒரு இணக்கம் உருவாகி இருக்கு என்பதை தான் இந்த கட்டுரையில் மனிதர்கள் பற்றி அவர் எந்த புகாரும் இல்லாமல் எழுதியிருக்கக்கூடிய இந்த போக்கிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நண்பர்களே, ஆத்மநாம் பற்றி அவர் சொல்லுகிற போது கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை அவர் சொல்றார். கவிதை வெறுமனே தனி மனித அனுபவம் அல்ல. ஏனென்றால் தமிழில் இப்படி ஒரு பார்வை இருக்கு. ஒன்று அரசியல் அனுபவம், கவிதையை வந்து அரசியலாக எழுதுறதுக்கும் அது ஒரு தனி மனித அனுபவம் தானா அப்படிங்கிறதுக்கு இடையில நீண்ட கால ஒரு விவாதம் இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் அவர் சொல்கிறது என்னன்னா, கவிதை வெறுமனே தனி மனித அனுபவம் அல்ல. தனி மனித அனுபவமாக இருக்கும் போதும் அது சமூக அனுபவம். சமூக அனுபவம் என்று சொல்லும் போதும் அது வெறும் சமூக அனுபவம் மட்டுமல்ல, ஒரு தனி மனித அனுபவமும் கூட என்ற பெரிய தெளிவை ஆத்மனாவுடைய தொடர்பு எனக்கு தந்தது. ஆத்மனாவுடைய கவிதைகளில் ஒலிக்கும் குரல் தனி மனிதனுடையதாக இருக்கும் அதே சமயத்தில் சமூக பிரக்ஞையின் விமர்சனமாகவும் இருந்தது என்று குறிப்பிடுகிறார். இதைத்தான் நான் ஒரு இடதுசாரி மனோநிலையும் ஒரு தமிழ் சிறுபத்திரிகை மரபினுடைய ஒரு சந்திப்பும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். கிட்டத்தட்ட 1970களில் உச்சத்தை எழுத தொடங்குகிற சுகுமாரனுக்கு இருக்கக்கூடிய பின்னணிகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கும்போது நவீனத்துவம் கிட்டத்தட்ட உச்சத்தை அடைந்தது. இந்தியாவில் போராட்டங்கள், நெருக்கடி நிலை, வேலையின்மை, அதை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு சமூக கோபம், அந்த சமூக கோபத்திற்கு இடதுசாரி அரசியல் இடமளித்த விதம், அப்புறம் அவருடைய அப்பா இடதுசாரியாக இருந்தது, அவர் கோயம்புத்தூரில் இருந்தது, அவருக்கு கேரள இலக்கியத்தோடு நடந்த தொடர்பு, இது மாதிரியான கோவை ஞானியோட தொடர்பு மன ஓசையில் எழுதுனது, சோமசுந்தரம் என்ற நண்பர் மூலமாக ஜெயகாந்தனை அவர் சந்திக்கிற அந்த சூராவுடைய ஆத்மநாமனுடைய சந்திப்பு, இப்படியாக இருக்கிற போது சச்சிதானந்தனுடைய மார்க்சிய அழகியல், சார் சொன்னாங்க சிவகுமார் சார், அதை மார்க்சிய அழகியல் ஒரு முன்னுரை அப்படிங்கிற 1985 கிட்டத்தட்ட நான் சுகுமாரன் அவர்கள் படித்த முதல் புத்தகம் அதுதான். ரெண்டாவது சிலைகளின் காலம், மூணாவது தான் அவருடைய முதல் தொகுப்புக்கு நான் படித்தேன். அந்த புக்கு அப்போ படித்த போது எனக்கு புரியலை. இப்போ அதை பரிசல் பதிப்பகத்தினுடைய மலர் புக்ஸ் மூலமாக வெளியிட்டிருக்காங்க சச்சிதானந்தனுடைய மார்க்சிய அழகியல் சுகுமாரனுடைய மொழிபெயர்ப்பில். அந்த புக்கை படிக்கும்போது நான் திரும்ப எனக்கு தோணுச்சு, நான் வானமாமலையுடைய மார்க்சிய அழகியல் புத்தகத்தை தமிழ்நாடு இதில் அது கிடைக்குது, ஆன்லைன்லேயே கிடைக்குது அது. அதை நான் படித்து பார்த்தேன். இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? இலக்கியத்தை எப்படி ஒரு மனிதாய கண்ணோட்டத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற குரல் எப்படி, எனக்கு வானமாமலை மேலே பெரிய மரியாதை உண்டு, அது வேற. ஆனால் தமிழ்நாட்டில் மார்க்சியத்தை புரிந்து கொண்ட முறைக்கும் ஒரு இலக்கிய கண்ணோட்டத்திலிருந்து அவற்றை விளக்கிய முறைக்கும் எப்படி ஒரு பெரிய வேறுபாடு இருந்தது என்பதை இந்த ரெண்டு நூல்களை படிக்கும்போது நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். அதை தான் தமிழில் சுகுமாரன் கொண்டு வந்திருக்கிறார். நண்பர்களே, இன்னும் நிறைய இருக்குது. ஒரு பெரிய ஒப்பீடு இருக்குது. அவங்க அப்பாவுக்கும் அவருக்குமான ஒரு உறவை பற்றி அவர் தொடர்ந்து சொல்கிறாரு. அப்பா மேலே இருந்த கோபம் பிற்காலத்தில் வடிய தொடங்கிவிட்டது என்றும், அப்பாவுக்கும் தனக்கும் இன்னும் கூட ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ள முயற்சித்திருக்கலாமோ என்று அவர் சொல்லும்போது அவங்க அப்பா மேலே ஒரு பரிவு இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மார்க்சியம் அப்படின்னு சொன்னால் மார்க்சியத்தையும் நம்ம அப்படி சொல்ல முடியும்னா எனக்கு தோணுது. அவர் நம்பின அந்த பரிவு அவருக்கு அது மேலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களே, அதனுடைய தொடர்ச்சியில் தான் அவர் தமிழில் தொடர்ந்து இயங்கி வந்தாலும் கூட, அவர் தன்னை ஒரு பெரிய கோஷத்தோடு எப்போதும் இணைத்து கொள்ளாவிட்டாலும் கூட, தள்ளி நின்று சில நியாயமான விஷயங்களை தன்னுடைய எல்லையிலிருந்து தன்னுடைய புரிதலிலிருந்து அங்கீகரித்தவராக பேசியவராக இருக்கிறார். காலையில் கூட சுடர்மொழி மேடத்துக்கிட்ட நான் கேட்டேன், ஏன் நீங்கள் அந்த பகுதியை பேசலைன்னு. சுகுமாரன் அவர்களுடைய தமிழ் பெண் சார்ந்த படைப்புகளுக்கு அவர் அளித்து வந்திருக்கக்கூடிய முக்கியத்துவம், பார்வை, அவற்றை பற்றி அவர் தொடர்ந்து அளித்து வந்த கவனம். நேரமா இது எனக்கு பத்தாது, பரவாயில்ல நான் முடிச்சிடுறேன். கவனம் அது அவர் தமிழில் அவ்வளோ பெண் கவிதை தொகுப்பு, பெண்களுடைய கவிதை தொகுப்புக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய முன்னுரை, நிறைய விஷயங்கள் அவரால் தமிழ் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது தமிழில் வேறு என்ன உருவாகணுங்கிறதுக்காக கொண்டு வரப்படுறது தான். இது மாதிரியான ஒரு பெரிய ஏரியாவை அவர் சொல்லியிருக்கிறாரு, பண்ணியிருக்கிறாரு. பிறகு தலித்துகளுடைய எழுத்து பற்றி அவர் பெருசாக தனியாக சொல்லாவிட்டாலும் கூட அவற்றை பற்றியான ஒரு அக்கறை, அதனுடைய எல்லை எது, அது எங்கே மீறணும் அப்படிங்கிறத பற்றியான அக்கறையான கருத்துக்களை அவர் தொடர்ந்து வெளிப்படுத்தி வந்திருக்கிறார்.
தமிழில் மறுவாசிப்பு போன்ற ஒரு பெரிய கோடாரி இழுக்கல் பக்கம்லாம் அவர் போவாட்டி கூட அவர் என்ன பண்ணுறாருன்னா அது மாதிரியான விஷயங்களை வந்து அவர் முற்றிலும் எதிரானவையாக பார்க்கல. அவர் எழுதியிருக்கக்கூடிய திருமூலர், நான் அதை வாசிக்கிறதுக்கு கொண்டு வந்தேன். திருமூலர் பற்றியான ஒரு நூல், மலையாள நூல் மொழிபெயர்ப்பு கூட்டத்தில் அவர் பேசுறதுக்காக பண்ணது பிற்பகுதி ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்படி திருமூலர் என்கிற ஒரு கவிஞனை ஒருத்தனை அங்கீகரிக்கக்கூடிய அதே வேளையில் அவன் மேலே ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய புனிதங்களிலிருந்து அவனை எப்படி விலக்கி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த பகுதியில் அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல் பாப்லோ நெருடா, அது தெரியும் உங்களுக்கு, அது ஜிகே கூட பேசினார். அவருக்கு தொடர்ந்து அவன் எப்படி அவருக்கு முக்கியமானவனாக இருந்திருக்கார். பாப்லோ நெருடாவுடைய, முடிச்சிட்டேன் ஒரே நிமிஷம், பாப்லோ நெருடாவுடைய அவரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான கட்டுரை. அதுவும் அது வாசித்து காட்ட வேண்டிய ஒரு பகுதி. தமிழில் அது பாப்லோ நெருடா பற்றி ரவிக்குமார் வந்து ஒரு கட்டுரை காலச்சுவடில் எழுதினார், இறந்த உதடுகள் ஒன்று கூடும்போது அப்படின்ட்டு. அதில் பாப்லோ நெருடாவுடைய சுயசரிதியில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை விவரித்து, ஒரு அங்கே பணியாற்றக்கூடிய அவருடைய இதில் வீட்டில் இருந்த ஒரு பணியாளர் பெண்ணை அவர் கிட்டத்தட்ட உறவு கொண்டதை பற்றி எழுதியிருக்கக்கூடிய ஒன்று. கிட்டத்தட்ட அது உறவு கொண்டது என்பதை விட அந்த பெண் மீது அவர் ஒரு வல்லுறவு செய்தார் என்று சொல்ல வேண்டிய ஒரு பகுதி. அதை பற்றி ஒரு தமிழில் யாருமே அதை எழுதலை. அதை ஒரு பெண்ணிய நிலை நோக்கிலிருந்து வாசிக்கிறவங்க தான் அதை புரிந்து கொள்ள முடியும், எழுத முடியும் என்று அன்னைக்கு அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். கிட்டத்தட்ட அதுக்கு பதிலளிப்பது போல, பதில்ன்றதை விட அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், பாப்லோ நெருடாவை ஒரு புனிதப்படுத்தாமல் அவனுடைய குறைகளோடு நாம் அதை எப்படி வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற புரிதலை நெருடா பற்றியான கட்டுரையில், அதை நான் வாசித்து காட்ட நேரம் இல்லை, ஏன்னா அது ஒரு பிரமாதமான பகுதி, நான் வாசித்து காட்ட வேண்டும் என்று விரும்பினேன். இப்படியான ஒரு விமர்சன கண்ணோட்டத்தையும் அவர் இந்த நூல்களில் கொண்டு ரொம்ப விரிவாகவும் அழுத்தமாகவும் எழுதியிருக்கிறார். வர்ணனைகள், கவித்துவம் மட்டும் ஒரு இலக்கிய பண்பு அல்ல. அதில் நாம் எங்கே எழுதுகிறோம், எங்கே முடிக்கிறோம், நான் அப்படி தானான்னு கேட்காதீங்க, நான் அப்படி எழுதுறேனான்னு தெரில. ஆனால் இது மாதிரி எழுதக்கூடியவர்கள் எப்போதும் என்னுடைய அக்கறைக்குரியவர்களாக, கோஷமிடக்கூடிய ரொம்ப கனத்த சொற்களை கையாளக்கூடிய எழுத்துக்களை காட்டிலும் இந்த எழுத்துக்கள் உருவாக்கக்கூடிய எமோஷனலும் ஒரு சுய விமர்சன பண்பும் எப்போதும் முக்கியமானதாக இருந்திருக்கிறது. அன்பிற்குரிய அண்ணாச்சி சுகுமாரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.